Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம், இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
டேய் அன்பு, யாராவா?
யார் யா கூப்பிடுறதுன்னு கேட்டப்பா.
சாமி சாமி,
இது என்னடா ஆடை இது?
என்ன பேண்ட் இது?
இது என்ன ஆடை இது?
பேண்ட்டுங்க தெரியல உனக்கு.
எங்கடா போச்சியா? எங்க போச்சியா?
என்ன
எங்க போச்சியா?
டேய், பெண்களை அணியக்கூடிய ஆடாடா இது.
என்னவோ பூந்துக்குன்னு உள்ள அமகலம் பண்ணிக்குது.
இது எங்க மூசியலை சிந்தி மூக்கல இப்படி வா அப்படி எங்க எங்க
ஐயோ, ஏய், குசு பூந்துக்குச்சா உள்ள?
சை சை கொசுரா மடையா.
நான் என்ன பண்ண?
டேய் வாடாங்க.
ஓய்
ஓயா
யாரா ஓய?
ஓஹோய் ஓஹோய்.
டேய்,
ஆ,
ஐயா,
ஏன் மனைவி கூந்தலிலே அந்த மலரை பறித்து ஆரமாக தொடுத்து கூந்தலை சூடினேன்.
that's all.
ஆனால்
என்ன டிசைனுங்க அதெல்லாம்? பின்ன என்ன பண்ண, இப்போ மிளகா மிஷின் அரைக்கிற இடத்துல போய் பார்த்துக்கிறே இல்லையா? என்ன?
டேய் ரைஸ் மில்லு
ஆ, ரைஸ் மில்லு, கெவுரு மிஷினு மிளகா மிஷினு ஒன்றா இருக்கும். அந்த இடத்துல இந்த இதை உள்ளே விட்டுருவாங்க. மிளகா இதில் கொட்டும், கெவுரு இதில் கொட்டும்.
எங்க தூள விட்டுருவாங்க, அதை கவுரு போட்டு
ஆ, அந்த பைத்தாங்க அது வாட்டமாகுது ஃப்ரீயா.
சபரிமலைக்கு போய் 100 ரூபா வாங்கி வந்துட்டான் அழகா.
ஏன்டா தேவடியா உன்னால நான் உதவாங்கடா. உங்க
எங்கடா
அவனுக்கு அவனு வேணாண்டா சாமி, வேணாண்டா போடா. ஐயோ,
ராசி இல்லைடா அந்த இடம்.
அவன் பேண்ட்டை போட்டு குத்துட்டுன்னு சொல்லிட்டு ஊக்கத்தை என் கையில குத்துறாரு.
நான் இல்லை சாமி,
யாரு?
ஜோ
மற்றவங்க பேச்சுக்க.
நான் கையில எடுத்து தம்பா கொடுத்தேன்.
அது பாரு, அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு போல பொருத்தமா இருக்காங்க.
டேய், ஊர் சோறு யாருக்கு ஒத்துக்கிச்சே இல்லடா, உங்க ரெண்டு பேருக்கு தானே ஒத்துக்கிச்சு.
ஆமாம் ஆமாம்
நீங்களாம் வாயில் வைக்கிறதுல கிடையாது, வாரி பின்னால கழிச்சிட்டு வந்துடுறீங்க. நாங்கள் தான் துண்டு முன்ன போய் உட்காந்துக்கிறோம்.
வயிறு பார்த்தாலே சொல்லுவாங்கண்ணா கிராம மக்களே.
நான் வரவேடா பாய் சாப்பாட்டுக்கு, நான் இங்கே உட்காந்துங்கடா சிவ சிவான்னு.
வாயில வைக்கிறாங்க.
வாயில சாப்பாடு வைக்கிறதே கிடையாதுப்பா. நீ வேற தப்பா நினைக்க.
மறையா. டேய்,
உன்னால நான் நாங்க என்ன அசிங்கப்படுறேன் இல்ல அடிக்கிட்ட மாதிரியா ராஸ்கோல் காரி.
யாரு யாரு அப்படி கேட்டாங்கன்னு சொல்லுடா.
என்ன கேட்ட ஒரு வார்த்தை நான் வாயை திறப்பனா அப்படி.
டேய், இருந்தாலும் என் மனைவிக்கு மீண்டும் மலரை பறித்து ஆரமாக தொடுத்து, அதாவது மாலையாக தொடுத்து வந்து கழுத்தில் சூட வேண்டுமா? புறப்பட போக வேண்டும் புது.
டேய், பொண்டாட்டி மீண்டும் கேட்டுக்குதான் பூ.
என்ன என்னது திருமணமா?
பொண்டாட்டி மீண்டும் பூ கேட்டுக்குதான்டா. ஆண்டா
ஆ, நானும் வரடாப்பா.
டேய்,
டீ வந்துச்சு, நம்ம வேலை உள்ள போலாமா?
ஆஹா,
எந்த நேரம் பார்த்தாலும் சோறு டீயோ டீயோ சோறு.
பாப்பா
டேய், புறப்பட வேண்டும். இருவர் வாங்க.
வாடா வாடா வாடா.
மகாதேவா சம்போ மகாதேவா ஹரிஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா உரகே ஜெயனா ஓம் நமோ நாராயணா உரகே ஜெயனா ஓம் நமோ நாராயணா.
ஓம் நமோ நாராயணா உலக சயனா ஓம் நமோ நாராயண உலக சயனா ஓம் நமோ நாராயணா நாராயணா
சம்போ மகாதேவா. ஓம் நமோ நாராயணா உரகே ஜெயனா. ஓம் நமோ நாராயணா உரகே ஜெயனா. ஓம் நமோ நாராயணா.
நாராயணா நாராயணா.
தாமனு கர்வம் கொண்ட தானவர்களின் காலனே தவிர்க்கும் அடியார் கருள் அளிக்கும் மறைமூலனே.
தானினும் கர்ப்பம் கொண்ட தானவர் காலனி
தாமெனு கர்வம் கொண்ட தாமெனு கர்வம் கொண்ட தானவர்களின் காலனே தவிர்க்கும் அடியார் கருள் அளிக்கும் மறைமூலனே. மாணவர்க்கு என்னும் துணையன திருமாலனே. வைகுந்தனே மாயனே வைகுந்தனே மாயனே வாழ்த்தும் பஞ்சாயுதனே. ஓம் நமோ நாராயணா உலகேசயனா.
உலக சயனா ஓம் நமோ நாராயணா உலக சயனா நாராயணா.
ஓம் நமோ ஹரிவோம் நமோ நாராயணா. இந்த பூ உலகத்திலே கும்ப முனிவர் என்று பெயரோடு நான் சிறப்பாக வாழ்ந்து கொண்டு வருகிறேன். தினந்தோறும் அதோ தெரியும் எனக்குரிய தடாகத்தில் நீராடிவிட்டு மலர்களை பறித்து ஆண்டவனுக்கு அணிவித்து பூஜை செய்வது வழக்கம். இன்று கொஞ்சம் காலதாமதமாகிவிட்டது. புறப்படுகிறேன் தடாகம் நீராடிவிட்டு ஆண்டவனை வணங்குவோம். சம்போ மகா. ஆச்சரியம்! எவன் செய்திருப்பான்? எந்த குடியவன் செய்திருப்பான்? எனக்குரிய தடாகம் என்று தெரிந்திருந்தும் இந்த தடாகம் கலக்கப்பட்டிருக்குது. இன்று போக நாளை வந்து இந்த தடாகத்தில் நீராடினால் ஆணாக இருந்தால் பெண்ணாக போக வேண்டும், பெண்ணாக இருந்தால் ஆணாக போக வேண்டும். கொடுத்தேன் சாபம். சம்போ
ஏய் வாடா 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 டேய்.
ஐயா குசுமான்,
யாரா மிஸ்கல் புடிச்சிருக்கா?
என்ன சாமியா உனக்கு புரியுதா?
என்ன பாடின? மீண்டும் பாடு.
புரியுதா?
புரியலையே.
பாச்சாம்பா என்ன
ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாய்?
மயிர புடங்கிறதுக்கு போடணும்.
இல்லை ஒரு பிள்ளை என்று எங்கு ஓர் பலர் இருக்க, இங்கு வந்து ஏன் பிறந்தாய் தேவடியாமா?
ஏ யாரா
நீ பிறந்த காரணத்தை முன்னமே தெரிந்திருந்தால் உங்க அம்மாளுக்கு ஊசி போட்டு கலக்கி இருப்பேன், கைய போட்டு பார்.
அவ்வளோ அருமைடாடி.
இது தாண்டா நான் வாயை திறக்கிறது கிடையாது.
ஏண்டா?
என் பாட்டுனா உங்களுக்கு ஆக மாட்டுதா?
ஆமா, ஒரு தாயகப்பட்டவள ஒரு ஈண்டெடுக்க 10 மாதம் கருவறை சுமப்பாங்க.
நீ ஏன்னா வாயை திறக்கிற?
ஆமா,
உங்களை பெத்தெடுத்தாங்களே எத்தனை மாசம் ஆச்சு வயிற்றுல?
11 மாசம்.
அங்க போய் கேட்டது
நான் 11 மாசம்.
11 மாசமா?
ஆமாம், நான் 11 மாதம் தான் பிறந்தேன்.
அப்புறம் எப்படி பிறந்த?
ஆமாங்க, ஒரு மாதம் துட்டு.
ஏண்டா 11 மாசம் நீ ரொம்ப குழந்தை வெயிட் ஆயிட்டு இருப்ப, எப்படி பிறந்த, எப்படி சுகப்பிரசவமா அப்படின்னு தெரியல.
டேய், நான் பிறக்கும் போதே ஜட்டியோடு பிறந்தவன்.
போதுமா?
உலக அதிசயம்,
இரு பிறக்கும் போது ஜட்டியோட பிறந்த எப்படி
டேய், பிறக்கும்போது ஜட்டியோட
ஜட்டியோடு பிறந்தவன்.
முன்ன போய் சொல்ல,
பிறந்தியா?
ஆமாங்க.
அது எப்படா ஜட்டியோட பிறந்த?
இப்போ எங்க அம்மா
ஏண்டா, ஒரு புவியிலத்துல ஒரு குழந்தை பிறந்தா ஆடை இல்லாமல் நிர்வாணமாக தான் போகுது. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி.
ஆமா
நீ மட்டும் ஆடை உள்ளாடை போட்டுன்னு வந்த.
ஜட்டியோடு பிறந்த பூமாக்ஸ் ஜட்டி, அதுவும் பூமாக்ஸ் ஜட்டி.
என்ன சட்டியா? டேய், தெளிவா சொல்றா.
எயிட்டே நல்லா சொல்ல தெரியலடா.
பூமாக்ஸ்டா இது.
டே உன்னை டே என் முகத்திலே முகதரா.
எங்கடா துப்புறா?
அவன் எதிர்ந்தானே அவன் மேல துப்பி இருப்பான். நீ ஏன் கை வாட்டமா நிக்கிறான் வந்து?
எங்கள் அம்மா மாசமா இருந்தாங்க பாரு. அந்நேரத்து என்ன பண்ணாங்க, பக்கத்தில் ஒரு பெட்டில் குழந்தை பிறந்துருந்துச்சு. அந்த ஜட்டி இருந்துச்சு பாரு, அதில் பண்ணி வச்சுருந்துக்கிறாங்க. தெரியாது எங்கள் அம்மா துணி கொடுக்குது ஜட்டியை, பண்ணி தாங்க முடியாதா.
அந்த வலி தாங்க முடியாம.
அப்படியே உள்ள கருப்பு பையில நானே போய் மாட்டினுக்கிற ஜட்டி. அப்படியே வெளியே வந்து முதல் ஜட்டியோடு தான் நான்.
ஆனா உன்னை சொல்லக்கூடாது, உன்னை பெத்தா பாரு உங்க அம்மா சிவகாமி.
உலக அதிசயம். என்ன
ஏம்பா அது குழந்தை பிறகுல முன்னி முடியல, எப்படி இழுத்தான் கேளு.
ஏண்டா இந்த ஊரு பேர் உருவம் 11 மாசம்னாலே இன்னும் வலிமையா இருப்ப,
ஆ
நல்லா ஆமா, இந்த மாதிரி கர்ணகிழங்கு மாதிரி இருந்துட போடா நீ.
தடமா இருப்ப, எப்படி பிறந்த?
செம்ம ஜேசி வச்சு ரூபா போட்டு இசிறாங்க இசிறாங்க, வெளியே லொடாக்குன்னு வந்து வீட்டு போட்டேன் நான். ஆ
ஆனா என்ன ஒண்ணா, உங்க அம்மா சிவகாமி உனக்கு கருவறையிலே கரைச்சிருக்கா.
ஆமாங்க.
அப்பதான்டா.
ஏ பாய்,
ஆனா நீ இல்ல இல்ல இவனே அவ்வளவு பேசுனா உங்க அம்மா எப்பா எவ்வளவு கனமா இருப்பாங்க?
மாட்டும்.
இதெல்லாம் கேட்கக்கூடாது, தப்பு.
ஏ உங்க அம்மா சூப்பரா இருப்பாங்களே.
ஏய் அடாங்க.
நான் நான் பார்க்காத போட்டு நான் நேற்றுக்கு வந்தது
ம்
ஏன்
வெள்ளை புது ஆடை எதனா திறந்து கொடுத்துருப்பா, அதுக்காக சொன்னாங்க.
நீ தானா மாடையா?
தப்பா சொல்ல
டேய், இருந்தாலும் ஏன் மனைவி உரைத்த பிரகாரம் பூவிலக மொழி வந்தோம்.
ஆ ஆமாங்க. ஏ
நறுமண விசைக்கு மலரை பறித்து பார்த்த மாலையாக தொடுத்து விட்டோம்.
சூப்பரியா.
டேய் டேய், இருந்தாலும்
ஏங்க
நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது.
உடனே என்னதுடா
மாலை மாலை உன்னை போய் சொல்லுவேன். நீ? ஐயா ஐயா
என்ன நல்லா இருக்குதுன்றா?
நீதான் காமலு,
என்னடா?
மாலை நல்லா இருக்குதுங்க.
நீதான் காமலி ஆச்சு.
இல்லடா, நான் மேலே தூக்கிறேன்டா.
ஆ அப்படி
ஏ பார்த்து மாமா,
மாமா மாமா மாமா, நீதான் காமலி ஆச்சு.
ஏங்க திருவண்ணாமலை கோயில் என்ன கட்டின மாலை தானே இது? சூப்பராக இருக்குது மாலை, அருமையாக கட்டிக்கிறேன்.
இது பூமாலை.
நீ காமால
டேய், இது பூமாலை.
ராய்களாம் மொத்தம் இரு, ராய்களாம் நல்லா அடிக்கிற, கொஞ்சம் ஒவ்வொருத்துக்கும் தக்கி அடிக்கிற.
பூவரச கன்னி மறிக்க போ
ஆனா நீ ஒரு அடிங்க வாங்க மாட்ற.
ஏண்டா
உனக்கும் அந்த 1000 பார்த்தா எனக்கும் அந்த 1000 பார்த்தா என்னப்பா கணக்கு இது?
எம்மா, கன்னி மறிக்க போகுது,
டேய், நான் அடிக்க பிறந்தவன், நீங்களா?
ஆ
கன்னி மறிக்க போகுது எம்மா.
அதான் வீட்டை போய் வாங்கி கிடக்குற.
டேய், யார் அவன்? டேய், இருந்தாலும் டேய், இந்த தடாகத்தில் நீராடினல்லவா?
சுவாமி ஆ ஆமா.
அடடா, என்ன ஒரு மகிழ்ச்சியாக ஆனந்தமாக இருந்தது தெரியுமா? ஆகினால் மீண்டும் சென்று தடாகத்தில் நீராடலாம் வாங்கடா.
ஏ நம்மளுக்கு முடியாது
ஐயோ எங்களுக்கு அங்க ஓட்டப்படாதுப்பா. ஐயா ஐயா, ஒரு ஜக்கில் தண்ணி இருந்தா போதும்.
ஏய் பூவரச குளிக்கிறன்றப்ப நம்ம இதில் குளி.
ஒரு ஜக்கில் இல்ல, ஒரு ஜக்கில் தண்ணி இருந்தா போதும்.
ம்
துண்டை நினைச்சு அப்படியே உடம்பு துவச்சி எடுத்து நம்ம பாட்டு போய்க்கினே இருப்போம் பாரு.
ஆமா, ஏன்னா பிறந்த குழந்தை அவன் அப்படியே துண்டுல ஜக்கில் நச்சு அப்படியே தொடச்சிடுவாங்க.
சாமியா, ரொம்ப வேக்காடாகுது இப்போ எனக்கு. அதனால இப்போ குளிக்கிற மாரி எனக்கு தெரியல, நான் குளிக்க மாட்டேன்.
வேக்கடா இருந்தா குளி.
ஆஹா
டேய், உன்னை எப்படிதான் பெத்து போட்டாங்க.
அதான் சொன்னேனாயா, நான் வரமாட்டேன்பா, நான் வரமாட்டேன்.
சரி, இருந்தாலும் நீங்கள் இருவரும் குளிக்கலையா? சரி, நான் சென்று அந்த தடாகத்தில்
டீ சாப்பிட்றாரு பூவரச.
ஆ
நீராடத்தான் போகிறேன்.
நாங்க இங்கேயே இருக்கிறோம், நீ போய் குளிச்சுட்டு வா, நாங்க இங்கேயே உட்காந்துக்கிறோம்.
அப்படியா?
என்ன பிடிங்கிட்டான் அவன் டீ குடிச்சின்னு வர்றான் நேற்றுக்கு அவன்.
அவனை கூப்பிடு அவனை.
ஏய் மச்சான், சாரு கூப்பிட்றாரு பாரு, வா. கூப்பிட்றாருன்னா வரணும், ஐயா கூப்பிட்டா வரணும். ஏய் உடம்பு சரியில்லை சொல்லக்கூடாது. பூச்சி போடுறாரு வா, ஊசி பூஸ்ட் பூஸ்ட் சாமியா, பூஸ்ட் பூஸ்ட் தர்றாரு, பூஸ்ட்.
யோ அப்புறம் யோ நாளைக்கு அப்புறம் வண்டியில ஏற்ற மாட்டாங்க. ஏன் சொல்றது வந்து கேளு, என்னன்னு வந்து கேட்டு பாரு. அப்புறம் மொத்த சீமாரி கட்டி தான் தூக்கின்னு வரணுமா? நீ தான் எனக்கு என்ன போச்சு? அப்புறம் சொல்றத சொல்லிட்டேங்கண்ணே, உன் ஜெயிக்கும். அப்புறம் நாம பார்த்துட்டே கூப்பிட்டதா வந்துரு, என்னன்னு கேட்டா நல்லது.
கூப்பிட்றாருன்னா வரணும், வாங்க.
அப்புறம் நாளைக்கு என்ன நடக்குமோ
ஐயா
லைட்டு யோகா இல்லை
ஏது நடக்குமோ.
உடம்பு சரியில்லையா ஐயாவுக்கு கொஞ்சம் பூஸ்ட் கொஞ்சம் போடு.
செலவெல்லாம் பண்ணலாம்.
ஆ பூஸ்ட் போடு போடு போடு.
இல்ல தோசை கையா போக கையா வைக்கிறேன்.
ஒன்றும் ஆகல, ஹாஸ்பிட்டலுக்கு போய்க்கலாம்.
அட அம்மா தாலியா இருக்க உன்னை எப்படா பார்த்தா உங்க ஆத்தா உன்னோட கம்யூனிட்டி மகனா.
ஏய் ஏய் பூவரச, என்னடா அவர் மேல கோவம், ஏன்டா கூப்பிட்டு அடி வாங்கிக்கிற?
டேய் அட
இது கோவம் தாங்க.
என்ன கோவம்?
பொம்னாட்டி வேஷக்காரன் வந்தால் லைட்டு போடுறான்,
போக போக
கலகலரா.
ஆம்புலன்ஸுக்காரன் வந்தால் வெளியே விட்டுடுறான்.
கையில மாட்டிக்கிற கையில பாவி டேய்,
டென்ஷன் ஆகாம ஆகாதான்.
ஆகினால அப்படியா?
அதனால தான் இப்போ கொத்துது இப்போ.
கையில ரத்தம் போகுதுடாப்பா. டேய் பவுடர் நேரத்து வந்துக்கிற டேய், என்னடா டேய் புள்ளையாடா டேய் நீ, என்னடா டேய் எதை நாளைக்கு உனக்கு அவ்வளோதான் கண்ணே போ.
மச்சான் ஓயுதா?
நாளைக்கு உங்க ஊர் ஆட்டமே வரமாட்டே போறது கிடையாது போ. நீ எப்படி தூக்கி போற? நீ தான் சீமாட்டு கட்டி.
என்னத்தா?
அவரு சீமாட்டு அந்த பாக்ஸை தூக்கி எடுத்தா அவருக்கு எப்படி சொன்னா பார்த்தா பந்தம் தூக்கி போறாங்க சீமாட்டு கட்டி. நமக்கு என்ன கண்ணுது?
நான் நம்மளுக்கு
கண்ணனு மோர கண்ணினூர் மோர கண்ணினூர் நாளைக்கு அரோகரா அரோகரா.
டேய், வளர வேண்டும். டேய்,
கூப்பிட்டாச்சு கை கட்டுற அவன் கம்மியாட்டியா அவனை கூப்பிட்டு அடி வாங்க வச்சிட்டாமா பாவம்.
யார்?
எப்படி அந்த சுவிட்ச் அமுக்கு கை வீங்கி போச்சுப்பா. என்னப்பா அது கையில் என்ன எத்தாந்து கொடுங்கப்பா, தடங்குப்பா.
சரி விடு மச்சான்.
நான் போராட்டம் என்னப்பா
டேய், இருந்தாலும் புறப்படுகிறேன், நீராட போகிறேன் தடாகத்தில்.
ஆமா நீ நீர் ஆளுங்க.
நீ இதே இடத்துல இருங்க, எனக்காக
ஆ
எது பங்கு தொட்டில எப்படி தாயில வாங்கி கொடுக்குற மாதிரி பூசிட்டு வாங்க.
காத்திருங்க. யாருங்க அவருக்கு பங்கு வாங்க போறாங்களா? ஒண்ணும் அவன் வட்டி கட்டி கிடக்குறாங்க பங்கு.
வரப்பங்க கொடுத்துல சொல்ற.
அதானே என் பங்குக்கிறான், அவனா கொடுக்குறான்.
அத்தே சூறாயிடுச்சு. வேணா வேணா.
சரி, புறப்பட வேண்டும்.
ஏய் போ.
தடாகத்தில் நீராடுகிறேன்.